சமுதாயம் நம்முடைய உறவிலே பொறாமைப்படுவதில்லை, ஆனால் கைத்தட்டி பாராட்டி ஆரவாரம் செய்கிறதுன்னு கவிதா ஜவஹர் சொன்னாங்க இல்லையா? அது எங்க வாழ்க்கையிலே நடந்தது. இன்னைக்கும் இந்த சமூகம் தான் நம்மளை உயர்த்துச்சு. நான்லாம் என்னோட 20 வயது வரை சென்னை மாநகரத்துக்கு வந்ததில்லை, பெருநகரங்களை பார்த்ததே இல்லை. காலேஜெல்லாம் படித்து முடிச்சு ஒரு வேலைக்கு போயிட்டேன், சாதாரண வேலை தான். அது வரைக்கும் மெட்ராஸ் நல்ல மெட்ராஸ்னு சினிமாவில் பார்த்தனே தவிர ஒரு நாளும் நான் சென்னை மாதிரி நகரத்துக்கு போனதில்லை. இன்னைக்கு இவ்வளவு பேருக்கு அறிமுகமாகி இந்தா போறார் பாரு, இந்த ஆள் தான் பட்டிமன்றத்தில் பேசுகிறவர். உடனே ஒருத்தன் பேசுவார், பேசியே இப்படி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுவார். சில பேர் என்னத்தை பேசுறாங்க, பேசிக்கிட்டே தான் இருக்காங்க அப்படின்னு ரெண்டு பேரும் சொல்லுவாங்க. ஆனா அறிமுகம் இருக்குல்ல, தமிழ் மக்கள் வாழுகிற இடங்களெல்லாம் ஏதோ ஓரளவுக்கு ஒரு 5% தமிழர்களுக்கு நம்மை தமிழ்தான் அறிமுகம் செய்து வைத்திருக்கிறது, அடையாளம் காட்டியிருக்கிறது. இந்த சமூகம் தானே அதை காப்பாத்திருக்கு. ஆசிரியர்களுக்கு தான் உங்களிடம் இருக்கிற ஆற்றலை கண்டு சொல்லுவார்கள். இந்த தம்பியெல்லாம் ஒரு வீட்டில் சாதாரண குடும்பத்தில் இருந்தவரை யாரோ ஒரு குரு அப்படியே கொண்டு வந்து இன்னைக்கு அந்த குடும்பத்துக்கு ஒரு விளக்கு மாதிரி இந்த பிள்ளையை கொண்டு வந்திருக்காங்கன்னா இதுக்கு காரணம் நல்ல ஆசிரியர்கள் தானே. நீங்க உங்க ஒவ்வொருத்தரையும் உங்கள்கிட்ட கேட்குறேன், ஒரு 50 வயசு 40 வயசுக்கு பிறகு உங்க வாழ்க்கையை திரும்பி பார்த்தீங்கன்னா உங்க அப்பா, சித்தப்பா, மாமா அவங்க எல்லார பத்தியும் ஒரு நினைவு இருக்கும். இதை தாண்டி வெளியில் இருக்கிற யாரையோ நீங்கள் நினைத்து பார்க்கிறீர்கள் என்றால் நிச்சயம் அவர் உங்கள் ஆசிரியராகத்தான் இருப்பார். ஒரு நேரம் ஒரு தப்பு பண்ணப்போ கிட்ட வந்து காதை அப்படி முறுக்கி, டேய் உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டா, அடிக்க விட்டுறாதடா. இதெல்லாம் நான் சொல்றது அந்த காலத்துல, இன்னைக்கு இல்லை. இன்னைக்கு கிட்ட வந்தாலே அவன் நோட்டை எடுத்துடுறான். காவல்துறை அதிகாரி அவர்கள் சமூகத்துக்கு என்னுடைய ஆசிரியர் என்னை கை ஓங்குகிறார் என்பதால் கடுமையான நடவடிக்கை எடுக்கும்படி பணிவோடு கேட்கிறேன். அந்த பணிவோட வாத்தியார்கிட்ட பேச மாட்டேங்கிறான். அதனால இப்ப இல்லை, அந்த காலத்துல கிட்ட வந்து உன்னை எனக்கு பிடிக்கும்டா, நீ பெரிய ஆளா வருவடா. நான் இன்னைக்கு நினைவில் வச்சிருக்கிறேன் என்னோட ஆசிரியரை. SSLC அப்பெல்லாம் எங்களுக்கு 11ஆம் வகுப்பு முடிச்சிட்டு வெளியே வரும்போது கடைசி நாள் ஃபேர்வெல், ஆளுக்கு 1 ரூபாயோ 2 ரூபாயோ போட்டு நாங்கள் ஒரு 40-45 பேர், எங்கள் வகுப்பில் 40 50 பேரும் ஒரு ஃபேர்வெல் பார்ட்டி நடத்தி எங்கள் வாத்தியாருக்கு ஒரு சின்ன பேனா வாங்கி கொடுத்தோம். கொடுத்துட்டு ஒரு அந்த காலத்துல எல்லாம் மொபைல் கிடையாது, செல்ஃபி கிடையாது, ஃபோட்டோ எடுக்கணும். ஒரு ஃபோட்டோகிராஃபரை கூப்பிட்டு வந்து, சார் நம்மளாம் ஃபோட்டோ எடுக்கணும் சார். அப்போ அவர் சொன்னார், எதுக்குடா சார்? இதை நாங்கள் ஞாபகமாக வச்சுக்குவோம் சார். நீ காலேஜுக்கு போனோடனே வேறு யாராவது ஒரு பொண்ணு பின்னாடி போவையே, அந்த ஃபோட்டோவை வச்சிருப்பியா என் ஃபோட்டோ வச்சிருப்பியான்னாரு. நாங்கள் எப்படி நிமிர்ந்து பார்த்தோம். ஆமாடா, நான் சொல்கிறது உண்மை. என் ஃபோட்டோவை இந்த பியூசி சேர்ற வரைக்கும் வச்சிருப்பேன். அப்புறம் அங்கே வேற வாத்தியார் வருவார், என்னை தூக்கி கீழே போட்டுருவேன். நான் உனக்கு ஒன்று சொல்லவா, நீங்கள் எல்லாரும் படித்து வேற கல்லூரிக்கு போய் வேலைகளுக்கு போய் 4 பேர் அறிந்த பெரிய மனுஷனாகிட்டு திரும்பி வாங்க, ஓங்கூட நான் ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்னார். இது அவர் சொன்னது இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது. அவர் என் கூட இன்னமும் பேசிக்கிட்டு இருக்கிறார். நல்ல மனிதர், ரொம்ப வயதாயிடுச்சு, என்னோட அப்பப்போ பேசுவார். தம்பி நான் உங்கள் ப்ரோக்ராம் பார்த்தேன்னுவார். நான் சொல்லுவேன், அதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் சொன்னது தான் சார் அப்படின்னுவேன். எங்கள் வீட்டு திருமணத்துக்கெல்லாம் வரும்போது ஃபோட்டோ எடுத்திருக்கோம். தனியாக எடுக்கிற அளவு நான் இன்னும் வளரல. சமூகம் உங்களை உயர்த்தும், உயர்வுக்கான இடங்களை தரும். பிரக்ஞானந்தான் ஒரு பையன், சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பம் யா, இன்னைக்கு பிரதமரோடையும் முதலமைச்சரோடையும் போய் நிற்கிறான்னா அந்த உயரங்களை அவனுக்கு தந்தது இந்த சமூகம், அவனுடைய விளையாட்டு திறன், சதுரங்க போட்டியில் அவன் சாதித்த சாதனை அப்படின்னா சமூகம் தானே. சரிதானுங்க? சொல்லுங்கய்யா, நீங்க தான் சொல்லணும். சிவன், இஸ்ரோ சிவன், அவங்க வீட்டில் ஒரு அண்ணன் தான் அவர் படிப்புக்கு உதவுனாருன்னு அவங்க சொன்னாங்க மேடம். இஸ்ரோ சிவன் வந்து குமுதம் பத்திரிகையில் ஒரு நாள் பேட்டி கொடுத்திருந்தார். இந்த சந்திரயான் 1 2 அது தோல்வியானது தான். அப்போதான் அவர் குலுங்கி குலுங்கி அழுதார். அந்த காட்சியை டிவியில் பார்த்துருப்பீங்க. அப்போ அவரை பற்றி ஒரு பேட்டி சொன்னாங்க. அந்த பேட்டியில் அவர் சொன்னது, நான் இளம் வயதில் பேசுவதற்கு தயங்குவேன், ஏன்னா எனக்கு வார்த்தைகள் திக்கும், கொஞ்சம் திக்குவாயாக இருந்தது. அப்போ என்னுடைய வகுப்பாசிரியை, ஒரு லேடி, ஒரு டீச்சர் பேர் அவங்க போட்டிருந்தாரு, எனக்கு மறந்து போச்சு. வகுப்பாசிரியை வகுப்பிலே புத்தகத்தை எடுத்து என்னை வாசிக்க சொல்வார். நான் வாசிக்க ஆரம்பித்த உடனேயே வகுப்பறையே சிரிக்கும். ஏன்னா என்னால் வாசிக்க முடியாது, எனக்கு கேவலமா இருக்கும், கோபமா வரும் மிஸ் மேல. ஆனாலும் எங்க மிஸ் திரும்ப திரும்ப என்னையே தான் வாசிக்க சொல்வார். ஒரு நாள் ரெண்டு நாள் ஆன பிறகு எங்க மிஸ் சொன்னார், டேய் பயலுகளா, அவன் வாசிக்க பழகணும்னு தான் அவனை தினம் வாசிக்க சொல்றேன், நீங்க சிரிக்க கூடாது, அமைதியா இருங்கன்னு சொன்னார். அப்படி வாசித்துத்தான் எனக்குள்ளே வாசிக்கும் திறனும் வந்தது, தன்னம்பிக்கையும் வந்ததென்றால் அதற்கு முழு காரணம் என் வகுப்பாசிரியைன்னு சொல்லி. நட்பு நட்பு இல்லைன்னா நாமெல்லாம் வளர்ந்துருப்போமா? நமக்கு எங்கேயோ ஒரு நல்ல நண்பனை கடவுள் அனுப்புறாரா இல்லையா? என்னங்க, அந்தந்த வயசுக்கு ஏற்ற மாதிரி 60 வயசுக்கு பிறகு வாக்கிங் போறதுக்காக ஒரு நண்பர் வர்றாருல, என்னப்பா சாப்பிட்டியா? இன்னும் ஒன்றும் ஆகலை, எங்கள் வீட்லேயும் ஆகலை, ஏதோ போடுறாங்க, எவ்வளோ நாளைக்கு போடுவாங்களோ, கடவுள் இருக்கான், நம்ம காலமும் ஓடிருச்சு. எப்படி இருந்தோம்ல, இன்னைக்கு எந்திரிக்க முடியலையா, எந்திரிச்சா உட்கார கால் வலிக்குது அப்படின்னு பேச்சு துணைக்காத ஒரு நட்பு இருக்குல்ல, இருக்கா இல்லையாங்க? இளமையில இந்த நட்பு நமக்கு ரொம்ப ஆதரவு தரும். இப்படியெல்லாம் பேசியிருக்கிறாங்க, நேரமும் ஆச்சு. ஆனா திருவள்ளுவர் நட்பை பத்தி மட்டும் 5 அதிகாரம் போட்டார். பழமை, நட்பு, நட்பு ஆராய்தல், தீ நட்பு, கூடா நட்பு. இப்ப நட்புல தீய நட்பும் இருக்கு, கூடா நட்பும் இருக்குன்னா நட்பு வரும்போது நீங்கள் என்ன செய்யணும்? என்ன செய்யணும்? என்னங்க, கவனமா இருக்கணும். எல்லா நண்பர்களும் நல்லவர்களாக நம்மை வழிநடத்துபவர்களாக இருக்க வாய்ப்பில்லை. இன்றைய சூழலில் தீய பழக்கங்கள், போதை பழக்கங்களுக்கு நம்மை இழுத்து கொண்டு போகிறவர்களாகவும் நண்பர்கள் இருக்கிறார்கள். இந்த அணி சொல்லலாம் இல்லையா? என்னங்க சொல்லலாம் இல்லையா? அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை. அப்படின்னா ஒரு மனிதன், குழந்தை, இளைஞன் பிறந்து வளர்கிற இடம் வீடு, அவன் சென்று சாதிக்கிற இடம் சமூகம். இது ரெண்டுல சமூகம்தான் அவனுக்கு வாய்ப்பு வசதிகளை தருகிறது, கல்வியை தருகிறது, விளையாட்டு மைதானங்கள் வைத்திருக்கிறது, நூலகம் வைத்திருக்கிறது, இந்த மாதிரி கோவில்கள், திருக்கோயில்கள், அறிவு கோயில்கள் அத்தனையும் வைத்திருக்கிறது. அப்போ சமுதாயம்னே சொல்லிடலாமா? 1000 தான் சுத்தினாலும் சமூகத்துல 6 மணிக்கு உங்களை தேடுறது யாரு?
இங்க ஒரு காஞ்சிபுரம் பஸ் ஸ்டாண்டே வச்சுக்கோங்க. இந்த சமூகம் தான் என்னை உயர்த்துகிறது. நான் இரவெல்லாம் பஸ் ஸ்டாண்டிலேயே இருப்பேன். போகிற வருகிறவர்களை நான் பார்த்து வழி சொல்லுவேன். போலீஸ்கார் வருவா, யார் நீ, எங்க இருக்கு அட்ரஸ், எங்க ஆதார் கார்டு இருக்கா, உங்க அப்பா பேர் என்ன, போனை கொடு, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க? சார் சமூகத்தை நான் மிகவும் நேசிக்கிறேன். வா வா, போலீஸ் ஸ்டேஷன் சமூகம் தான். ஒன்னே ஒன்று நினைவில் வச்சுக்கோங்க, சமூகத்தை குறைப்பதற்காக நான் சொல்லலை. நாம் வளர வளர இந்த சமூகம் வாழ்த்துகிறது, அண்ணாந்து பார்க்கிறது, பொறாமைப்படுகிறது, மகிழ்கிறது, கைதட்டுகிறது, பாராட்டுகிறது. ஆனால் இடறி விழுந்தால் ஏகத்துக்கு கேவலமாக பேசுகிறது. நான் சொல்றது உண்மையா இல்லையா சார்? டெய்லி நம்ம ஒரு பெரிய படகு காரில் போறோம்னு வைங்க, இல்லை இப்படி வச்சுக்கோங்க, பைக்கில் போகிறோம் முதல்ல, அப்புறம் கஷ்டப்பட்டு காசு கீசு சேர்த்து படகு கார் வாங்கிட்டோம். எவனோ நம்ம மேலே கம்ப்ளைண்ட் எழுதி போட்டான், எதுக்கோ ரெய்டு வந்துட்டாங்கன்னு வைங்க, பேச்சுக்கு வச்சுக்குவோம். சமுதாயம் என்னைக்காவது வந்து நின்று, சார் என் பையன், இந்த பையன் பைக்கில் போனவன் இப்போ காரில் போயிருக்கான், எங்கள் தெருவுக்கே இவன் தான் பெருமையான ஆள், செலிபிரிட்டி, விஐபி. ஒரு பேர் சொல்லுவானா? எனக்கு அப்பவே தெரியும்டா, ஏசி கார்ல என்ன திமுறா போனாயா, இதெல்லாம் நியாயமா சம்பாதிச்சா நினைச்சீங்க? அங்கங்க வாங்கியிருப்பான், அம்பிட்டுக்கிட்டான், மாட்டினான்ல, 10 வருஷம் இருக்கும். அதுக்கு கீழே இப்ப போடுறது இல்லைல்ல, என்னன்னே அவன் உடனே ஆமா ஆமா, இவனால இந்த தெருவுக்கே கேவலம்யா. போன வாரம் வரைக்கும் நன்கொடை வாங்க கும்பலா போய் நின்னவன், அண்ணே நீங்க தானே இந்த தெருவுக்கு முக்கியமான ஆளு, நீங்க நன்கொடை கொடுத்தா தானே கோயில் கொடையே கொண்டாட முடியும்னு சொன்னவன் இன்னைக்கு ஒரே ஒரு அவன் வந்திருக்கிறவனும் விசாரிக்கத்தான் வந்திருக்கிறான், ஒன்றும் அவன் மேல நடவடிக்கை எடுக்க வரல, வெறும் விசாரணைக்கே இம்புட்டு பேசுறான்னா. ஆனா அந்நேரம் அவங்க அப்பா மட்டும் அப்படி நின்று, ஐயா என் புள்ள சுத்தமானவன் ஐயா, நெஞ்சம் நிமிர் லஞ்சம் தவிர்னு வளர்த்துருக்கேன் ஐயா, அந்த பரம்பரையில வந்தவங்க நாங்க தப்பு பண்ண மாட்டோம், என்ன வேணாலும் பாரியா, என் பிள்ளைகிட்ட ஒரு தவறு இருக்காதுன்னு சொல்லுபவர் வெளி வீட்டாரா உள் வீட்டாரா யோசித்துக் கொள்ளுங்க. இளைஞர் மேலே சாதிக்கும் போது சமூகம் முன்னேறு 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 என்று சொல்லும், வாசல்களை திறந்து வைக்கும். சறுக்கும் போது அம்மாவோ அப்பாவோ ஓடியாந்து மேலே விழுந்து அழுவாங்க, டேய் பண்றியடா.
டூ வீலரில் பறக்கும் போது ஃப்ரெண்ட்ஸ் 4 பேர் பின்னாடி உட்காந்து, மாப்பிள்ள 140 150 போடா, இல்லாட்டி இந்த பைக் வச்சிருக்கிறதே கேவலம்டா, 3 லட்சம் ரூபாய்க்கு பைக் வாங்கி 30 கிலோமீட்டர்ல ஓட்டுறது ஓட்டுறா அப்படின்வான். விழுந்தான்னா ஒரு பைய காலில் ஒரு கட்டு போட்டு இப்படி தொங்க விட்டுருப்பாங்க. அவங்க அம்மா அதை பார்க்கும் இதை பார்க்கும். டேய் ஐயா சொன்னேன்டா, உங்க அப்பங்கிட்டையும் சொன்னேன், 3 லட்சம் ரூபாய்க்கு வாங்கி தராதன்னு சொன்னேன், உன் அடிச்சாட்டியும் தாங்காம அந்தாலும் வாங்கி கொடுத்துட்டான், இப்படி படுத்து கிடக்கேடா, டேய் காளமாடு துள்ளுற மாதிரி துள்ளுவேடா, ஜல்லிக்கட்டு மாதிரி இருந்த உன்னைய சல்லி சல்லியா ஆக்கிட்டாங்களே. அதானங்க நடக்கும். எனக்கு என்னவோ சமூகம்தான் அத்தனை வாய்ப்புகளையும் தருகிறது. வாழ்த்துகிற வாய் திட்டவும் செய்கிறது. ஆனால் வீடு அதிகம் வாழ்த்துவதில்லை, திட்டுகிறது. காரணம், நீங்கள் சமூகத்தில் வளர வேண்டும் என்பதற்காகவே வீடு திட்டுகிறது, உயர வேண்டும் என்பதற்காக உயிரை கொடுக்கிறது. அந்த கைத்துல தொங்கிக்கிட்டு பெயிண்ட் அடிக்கிறவனை பத்தி சொன்னார் பாருங்க. கல்ஃபில் வேலை பார்க்குறவங்களை யோசிச்சு பாருங்க. வீட்டை இங்கேயே விட்டுட்டு 50 டிகிரி 60 டிகிரி வெயிலில் உட்காந்து 50 மாடி கட்டடத்தில் அவன் உட்காந்துருக்கானே, அந்த அப்பனும் எதுக்காக அவன் உட்காந்துருக்கான்? நான் இப்படி வெந்தாலும் எதிர்காலத்தில் என் பிள்ளை ஏசி அறையில் வேலை செய்யணும்னு தானே ஒவ்வொரு தகப்பனும் இருக்கிறான். அப்படின்னா பெரியோர்களே, எனக்கு என்னவோ இளைஞர்களை இன்னும் நமக்கு அவங்கள அணுக தெரியலையே தவிர அவங்களுக்காக ஆசைப்படுவது, பிரார்த்தனை செய்வது, அழுவது, தொழுவது, அவர்கள் நிழலாக நிற்பது, தடுமாறும் போது தாங்கி பிடிப்பது, அவர்களில் தன் வாழ்க்கையை நினைத்து பார்ப்பது, அவர்களை பற்றி கற்பனை செய்வது, அவர்கள்தான் என் எதிர்காலம் என்று நம்பி இருப்பது குடும்பம்தான். அந்த குடும்பம் இன்னும் நெருக்கமாக இளைஞர்களுக்கு வழிகாட்ட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைத்து இத்தனை சிறப்பாக இந்த ஏற்பாட்டை செய்த மாவட்ட நிர்வாகத்துக்கு நன்றி சொல்லி, கடைசி வரைக்கும் இருந்த உங்கள் ஒவ்வொருவருக்கும் நன்றி சொல்லி வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.